கர்த்தருடைய பரிசுத்த திருநாமத்திற்கு துதியும் கனமும் மகிமை உண்டாவதாக. மீண்டுமாக இந்த காணொளி வழியாக உங்களை சந்திக்கிறதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய இந்த நன்னாளுக்காக தேவனுடைய பரிசுத்த நாமத்தை துதிக்கின்றேன். இந்த நாளின் வேத தியானத்திற்கான வேத பகுதி மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள். ஆம், யோவான் ஸ்நானகன் அவரிடத்திலே ஞானஸ்நானம் பெறுவதற்காக வந்தவர்களை பார்த்து மனம் திரும்புதலுக்கான கனிகளை கொடுங்கள் என்று சொன்னார். நான் மனம் திரும்பினேன் என்று சொன்னால் மனம் திரும்புதலுக்கான அடையாளம் கனியாகும். இன்றைக்கு அநேகர் ஞானஸ்நானம் பெற்றுவிட்டார்கள். ஆனால் மனம் திரும்பினதா என்று பார்த்தால் மனம் திரும்பவில்லை, சரீரம்தான் திரும்பி இருக்கிறது. சரீரத்திலே மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது ஒழிய மனதிலே மாற்றம் ஏற்படவில்லை. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெற்று கரையேறின உடனே வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது. பிரியமானவர்களே, நாமும் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்திருக்கின்றோம். நமக்கு இப்படிப்பட்ட சத்தம் உண்டானதா? பிதாவாகிய தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சி கொடுக்கின்றார், நான் இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்லி. ஏன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நான் பிதாவுக்கு பிரியமானவைகளை எப்பொழுதும் செய்கிறபடினாலே அவர் என்னை தனியே இருக்க விடுவதில்லை என்று சொல்லி. ஆம், பிதாவுக்கு தேவனுக்கு பிரியமான காரியங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன் வாழ்நாள் முழுவதும் செய்தார். இந்த பூமியில முப்பத்தி மூன்று வருடங்கள் வாழ்ந்து அவர் தேவனுக்கு பிரியமானதொரு ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று சோதித்து பாருங்கள் என்று சொல்கிறது. நாம் கர்த்தருக்கு பிரியமானவைகளை செய்கிறதற்கு நாம் முயற்சி பண்ண வேண்டும். அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம், நீங்கள் மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று ஞானஸ்நானம் பெறுங்கள். இன்றைக்கு ஞானஸ்நானம் எடுத்தவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். ஆனால் மனம் திரும்பி ஞானஸ்நானம் எடுத்தார்களா என்று சொன்னால் இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் சீஷராக்கி ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று சொன்னார். இன்றைக்கு சீசர் ஆகிறோமோ இல்லையோ, இன்றைக்கு அநேகர் ஞானஸ்நானம் எடுத்து விட்டார்கள். சீஷர்கள் இன்றைக்கு இல்லை. இன்றைக்கு பக்தர்கள் தான் நிறையா இருக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சீஷர்கள் இல்லை. யோவான் பதினைந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே, நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினாலே பிதா மகிமைப்படுவார், எனக்கு சீஷர்களாக இருப்பீர்கள் என்று சொல்கிறார்.
சீஷன் யார் என்று சொன்னால் மிகுந்த கனிகளை கொடுக்கிறவன் தான் சீஷன். ஆகையினாலே பிரியமானவர்களே, நாம் மிகுந்த கனிகளை கொடுக்கும்படியாக நம்முடைய வாழ்க்கையில முயற்சி பண்ணுவோம். மனம் திரும்பினதற்கு அடையாளமாக இருக்க இருக்கும். ஒருவேளை நான் மனம் திரும்பி கனிகளை தந்து ஞானஸ்நானம் பெறுவேன் என்று சொன்னால் பரலோகம் நமக்காக பேசும். அல்லேலூயா. ஆகவே பரலோகம் சாட்சி கொடுக்காத ஒரு வாழ்க்கை கிறிஸ்தவ வாழ்க்கையே இல்லை என்கிறதை கர்த்தர் இன்றைக்கு நமக்கு வெளிப்படுத்துகின்றார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.